Hi friends, welcome to my YouTube channel Cheyyar Murali Vidya YouTube channel சார்பாக எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செய்யாரில் ஸ்ரீ மீனாட்சி மகாலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். என்ன திடீர்னு மண்டபத்துக்கு வந்திருக்கோம்னு பார்க்குறீங்களா? ஆடி மாதம் என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க. ஃபங்க்ஷன்லாம் எதுவும் கிடையாதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சூடிக்கொடுத்த நாச்சியார் கைங்கர சபை அறக்கட்டளை ஐந்தாம் ஆண்டு ஸ்ரீ வைஷ்ணவ மாநாடுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மாநாடு உள்ளே போய் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி மாநாட்டில் யார் ரொம்ப முக்கியமான ஆள் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்துலேருந்து ஸ்ரீ உ வே அக்காரக்கனி ஸ்ரீநிதி சுவாமிகள் தான் இன்றைக்கி நம்ம செய்யார் மீனாட்சி மகாலில் மாநாடில் இன்றைக்கி வந்து அவர் வந்து கலந்துக்கிட்டார். இன்றைக்கி அவர் என்ன தலைப்பில் பேசுகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீமத் பாகவத சாரம் என்ற தலைப்பில் இன்றைக்கி வந்து சுவாமி பேசுகிறாரு. ரொம்பவே வந்து அருமையாக இருந்தது அவர் பேசுகிறது எல்லாமே நம்ம கேட்குறதுக்கு. நீங்களும் அவர் பேசுகிறத ஃபுல்லாகவே கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பராக இருந்தது. இது வந்து ஐந்தாம் ஆண்டு நடக்கிற மாநாடு. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணாதீங்க. இந்த சுவாமிகள் வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா அன்னதானம் எல்லாமே போட்டு ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தலைப்பு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக பேசியிருந்தாங்க.
முடியாது அப்படின்னா அவரை வாங்கவே முடியாது. அது அன்பு, இதுதான் முக்கியம். பகவானிடத்துல நாம பக்தியை பண்றோம்னு சொன்னா இன்னைக்கு நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? எந்த கோயிலுக்கு போனாலும் கூட்டம் அதிகமாக இருக்கிறது, பக்தி வளர்ந்திருக்கிறது. தப்பான அபிப்பிராயம் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. கூட்டம் இருக்கிறதுனால பக்தி வளர்ந்திருக்குன்னு அர்த்தம் இல்லை. அந்த கூட்டம் பக்தியினாலே உந்தப்பட்டு கோயிலுக்கு வந்த கூட்டம் அன்று. எதுக்காக வந்திருக்கான்னா, அவன் அவனுக்கு ஆயிரம் கோரிக்கை இருக்கு, ஆயிரம் பிரார்த்தனை இருக்கு. அதை பெருமானிடத்திலே சொல்லி தங்களுடைய கவலைகளையும் தங்களுடைய எதிர்பார்ப்புகளையும், கவலைகளை நீக்கிக் கொள்ளுகிற பொருட்டும் எதிர்பார்ப்புகளை பெற்றுக்கொள்ளுகிற பொருட்டும் அவர்கள் செல்லுகிறார்கள். அப்ப பகவானிடத்துல போறது எதுக்காக? பகவானை கேட்டு போறாளான்னா அதைத்தான் பகவான் ஒரு இடத்துல சொல்றார். கோயிலுக்கு ஆயிரக்கணக்கான பேர் வரா, ஆனா என்னை பார்த்து சாப்பிட்டியான்னு ஒருத்தன் கேட்டானா, நீ எப்படி இருக்கேன்னு ஒருத்தன் கேட்டானா, மீதி எல்லாம் கூட விட்டுடுங்கோ, பெருமானே நீ சௌக்கியமாக இருக்கிறாயா? ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே இந்த பஞ்சசம்ஸ்காரம் எதற்காக செய்யப்படுகிறது தெரியுமா? எனக்கு தெரிந்து வேற எந்த சம்பிரதாயமும், திரும்பவும் சொல்லுகிறேன், ஆணித்தரமாக சொல்லுகிறேன், வேறு எந்த சம்பிரதாயமும் இத்தனை உயர்ந்த நோக்கத்தை ஒரு தீட்சையின் பொருட்டு சொல்லவில்லை.
இந்த சமாசிரயணம்ங்கிறது ஒரு தீட்சை, குரு தீட்சை, ஸ்ரீ வைஷ்ணவ தீட்சை. அந்த தீட்சைக்குண்டான காரணம் என்னன்னு ஒரு கேள்வி வருது இல்லையோ, அதை எதற்காக பெற்றுக்கொள்ள வேண்டும்னு ஒரு கேள்வி வருது இல்லையோ. இப்ப நான் சொல்ல போற அந்த காரணம் இருக்கிறதே, அத்தனை உயர்ந்த காரணத்தை வேற எந்த சமயமும் ஒரு தீட்சையின் பொருட்டு சொல்லவில்லைங்கிறத உறுதிப்பட சொல்லுவேன். என்ன காரணம் தெரியுமா? பெருமானை பார்த்து நீ நன்றாக இரு என்று சொல்வதற்கு ஒரு தகுதின்னா, எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க. அவரை பார்த்து நீ, அவர் பக்கத்துல இருக்கிற அதிகாரிகளை பார்ப்பார், யார் இவர் இப்படி கொடுக்க வந்திருக்காரு, திடீர்னு கழுத்துல மாலை போட வராரு, இது என்னது அப்படின்னா, அது ஒரு சுமாரா ஒரு நாற்பது வருஷமாவே இப்ப கையில மாலையோடு நின்றாலே ஒரு பயம் ஏற்பட்டுருவதோ இல்லையோ, பயப்படுவா. அதான் புரோட்டோகால் இருக்கு, நீங்களாம் தள்ளி நில்லும் போன்னுடுவா. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, அஞ்சு வருஷம் நம்மை ஆள்கிறவன் அவன் நம்ம பக்கத்துல வந்தாலே நாம போய் மாலை போட முடியாது, சௌக்கியமா கேட்க முடியாதுன்னா, என்றென்றைக்கும் ஆள்கிறவன் பெருமான், என்றென்றைக்கும் ராஜா அவர்தான். அவரை போய் அத்தனை சுலபமா நீ சௌக்கியமா நம்ம கேட்டுட முடியுமா? ஒரு பழத்தை நாம கொடுத்துட முடியுமா? உனக்கு என்ன தகுதின்னு அவர் கேட்க மாட்டாரா? அஞ்சு வருஷம் ஆள்றவன்கிட்ட மாலை எடுத்துன்னு போனாலே உனக்கு என்ன தகுதின்னு கேட்கிறார். என்னன்னைக்கும் ஆள்கிறவர் ராஜாதிராஜன், அவர் உனக்கு என்ன தகுதின்னு கேட்க மாட்டாரா? அப்ப என்ன சொல்லணும்? உனக்கு பழம் ஊட்டுவதற்கு எனக்கு தகுதி உண்டு, என் தோள்களை பாருன்னு சொல்லணுமா? என் தோள்கள்ல பார் சங்க சக்கர லாஞ்சனம் இருக்கிறது, ஒரு ஆச்சாரிய சமாசிரயணம் நான் பெற்றுக்கொண்டிருக்கிறேன். இப்ப நினைவுக்கு வந்ததுனால ஒரு விஷயம் சொல்றேன். ராமாயணத்துல குகன் பெருமானுக்கு பழங்கள்லாம் கொடுத்தார், தேனு தெனமாவெல்லாம் கொடுத்தார். பெருமான் என்ன தெரியுமா சொல்லிட்டார்? வனவாசத்திலே ஒருவனிடமும் எதையும் பெற்றுக்கொள்வதில்லை என்று முடிவு செய்திருக்கிறேன், நீ கொடுப்பதெல்லாம் வேண்டாம்னுட்டார். அதே பெருமாள் சபரி கையால சாப்பிட்டாரா சாப்பிடலையா? ராமன் பொய்யே பேசாதவர்னு சொல்றாள் இல்லையோ, அதுதான் இருக்கிறதுலே பெரிய பொய். குகன் கிட்ட ஒரு வார்த்தை, சபரி கிட்ட ஒரு வார்த்தை செய்தவள். அதனால அவ கொடுத்த பழங்களை பகவான் வாங்கி கொண்டார். அப்ப பெருமானுக்கு அன்னமிடுவதற்கும் பழங்களை கொடுப்பதற்கும் அவரை சௌக்கியமான கேட்பதற்கும் நமக்கு ஒரு தகுதி வேண்டும். அதைத்தான் பஞ்சசம்ஸ்காரம் பஞ்சசம்ஸ்காரம்னு நாம் சொல்லுகிறோம். அந்த தீட்சையை நாம பெற்றுக்கொண்டோம்னு சொன்னால் பெருமானை வாழ்த்துவதற்கு நமக்கு தகுதி ஏற்படுகிறது. மங்களாசாசனம்னு சொல்லுவார்கள். அந்த நிஷ்காம பக்தினா என்ன அர்த்தம் தெரியுமா? அவர் நம்மை எந்த நிலைமையில் வைத்தாலும் சரி, எந்த நிலைமையில் அவர் நம்மை வைத்தாலும் சரி, அதற்கு இசைந்திருப்பது. இது அவர் இஷ்டம், நான் யாரு முடிவு செய்வதற்கு? உங்களுக்கு ஒரு கதை சொல்றேன். கண்ணன் எம்பெருமான் கோபிகைகள் பின்னாடி எப்போதும் சுற்றுகிறவர். இது எல்லாம் தெரியாதவர்கள். நாரதர் வியாசர்லாம் இருக்காளோ இல்லையோ, இவாளுக்கெல்லாம் அந்த கோபிகைகள் பேர்ல பொறாமை ஏற்பட்டு போச்சு.
எதனாலே அப்படின்னா, இவெல்லாம் உட்கார்ந்து பேசினான், பெரிய பெரிய ஞானிகள்லாம் உட்கார்ந்து பேசினான். நாம நிறைய படித்திருக்கிறோம், வேத வேதாங்க வேதாந்தங்களிலெல்லாம் கரை கண்ணி அவர்களுடைய படிப்பு அவர்களுடைய அறிவு கண்ணை மூடிவிட்டது. கோபிகைகளை தப்பாக எண்ணினார்கள். கண்ணனிடத்துல போய் சொல்லிட்டா, கண்ணா நீ பண்றது சரியா படல, எங்களை போன்ற படித்தவர்கள் மெத்த படித்த அறிவாளிகள் பின்னாடிதான் நீ சுத்தி சுத்தி வரணும், இந்த மாதிரி ஒண்ணுமே தெரியாத இடைப்பெண்கள் பின்னாடி ஒரு கதை சொல்றேன். பாகவதத்திலே உத்தவர் என் கண்ணன் கோபிகைகளிடத்திலே அனுப்புகிறான். ஏன்னா கண்ணன் கோகுலம் பிருந்தாவனத்தை விட்டுட்டு வடமதுரைக்கு வந்துட்டார். கம்சனை கொல்றதுக்காக மதுரைக்கு வந்தாச்சு. அதுக்கப்புறம் எப்பயாவது கோகுலம் போனாரா, பிருந்தாவனம் போனாரா? போகவே இல்லை. ஆனா அங்க இருக்கிற பெண்கள் எல்லாம் கண்ணனையே நினைச்சுட்டு இருக்கா. கண்ணன் என்ன பண்ணார்? அவர்களை எல்லாம் ஆற்றப்படுத்துவதற்காக, சாந்தப்படுத்துவதற்காக, அமைதிப்படுத்துவதற்காக உத்தவருங்கிற சிறந்த பக்தரை அனுப்புறார். அந்த உத்தவர் பார்க்கறதுக்கு கண்ணனாட்டமே இருப்பார், சிறந்த பக்தர். அவரை அனுப்புறார். நீ போய் அந்த கோபிகைகளுக்கு என்னுடைய சந்தேசத்தை சொல்லு, நான் எப்போதும் அவர்களையே நினைத்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லு. கவனமா கேளுங்க. உத்தவர் நினைச்சுட்டார், இப்ப நான் குரு, கோபிகைகள் எல்லாம் சீடர்களாட்டம் உட்கார்ந்து என்கிட்ட கேட்க போறா எண்ணம் இருந்தது. சௌகரியத்துக்கு தகுந்தாற் போல இன்றைய தினத்தை ஒதுக்கி இவ்விடத்திலே இந்த விசேஷமான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வரேன்னு நான் ரொம்ப ஜம்பமா சொல்லிட்டேன். ஆனா ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி ஆவணி அவிட்டம்ங்கிறது அப்ப எனக்கு நினைவிலேயே இல்லை. ஆவணி அவிட்டம்னா அந்த உபாகர்மம் வீட்டுல கொஞ்சம் வேலைகள்லாம் கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும். எங்க அம்மா எல்லாம் சொல்லிட்டு இருந்தா, நேற்று சாயங்காலம் கூட என்ன கேட்டா, நாளை சாயங்காலம் வரேன்னு அவளுக்கு சொல்ல முடியாதான்னு கேட்டா. மாநாடு காத்தால் நடக்கிறது, சாயங்காலம் போனா கல்யாண சத்திரத்துல நான் ஒருத்தன் தான் இருப்பேன், அதனால அது சரியா படாது, அதனால காத்தால போறதுதான் சரின்னு. அதற்காகவும் க்ஷமிக்க பிரார்த்திக்கிறேன். இந்த கைங்கரிய சபையை நடத்தி கொண்டிருக்கிற பாகவதர்கள், அடியன் தனித்தனியா பேரெல்லாம் சொல்லலை, அத்தனை பேரையும் சேர்த்தே சொல்றேன். அடியனிடத்துல ரொம்ப மெத்த அன்புடையவர்கள், எப்போது காஞ்சிபுரம் வந்தாலும் அடியனை பார்த்து விட்டு செல்லும் பழக்கமுடையவர்கள், அடியனுடைய க்ஷேம லாபங்களை எப்போதும் விசாரிக்கிறவர்கள். இதுக்கு மேல என்ன சொல்றது, கண்ணன் உத்தவரிடத்துல காட்டுற அன்பு கோபிகளிடத்துல அன்பு காட்டினா போல அடியனிடத்துல அன்பு காட்டுகிறவர்களான.
ஸ்ரீமத் பாகவத சாரம் என்று சொல்லி சுவாமி பாகவத சப்தாகமே பண்ணியது போல இருந்தது. ரொம்ப ஆச்சரியமான கருத்துக்கள். சுவாமி பகவான் என்கின்ற ஒரு வார்த்தைக்கு ஒரு அற்புதமான விளக்கம். அதாவது புண்ணியவான் என்று சொல்லுவோமே, அன்னவான் தனவான் புண்ணியவான் என்று சொல்லி பகவான் என்று சொல்லி அதை சேர்த்து சொல்லக்கூடிய பாங்கு ரொம்ப அற்புதமாக இருந்தது. அன்பானவன் பக்கம் வரும் பண்பாளன், ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அந்த வார்த்தை. அதற்கப்புறம் ஸ்ரீமத் பாகவதத்தினுடைய சாரம் என்னவென்று சொன்னால் நிஷ்காம பக்தி. எம்பெருமானிடத்திலே எதையும் எதிர்பாராமல் பண்ணக்கூடிய பக்தி தான் நமக்கு பாகவதம் சொல்லித்தரக்கூடிய பாடம் என்று சொல்லி ரொம்ப ஆச்சரியமாக தெரிவித்தார்கள். நம் ஆசையை விட பெருமாளுடைய நியமனமே உயர்ந்தது. துருவனுடைய சரித்திரத்திலும் சரி, குசேலருடைய சரித்திரத்திலும் சரி, நம்முடைய ஆசையை காட்டிலும் எம்பெருமானுடைய நியமனமே பெரிது என்று ஏற்றுக்கொண்டார்கள். அதை போலத்தான் நாமும் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஸ்ரீராமாயணமாக இருந்தாலும் சரி, ஸ்ரீமத் பாகவதமாக இருந்தாலும் சரி, பாதுகா பிரபாவத்தை நமக்கு தெரிவிக்கக்கூடியது என்று சொல்லி ரொம்ப ஆச்சரியமாக அந்த உபன்யாசத்தை நமக்கு தந்திருக்கிறார்கள். அப்படி தந்திருக்கக்கூடிய சுவாமியினுடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடி, இன்னைக்கு சுவாமி சொன்னதை போல அவருக்கு பலவிதமான விஷயங்கள் அனுஷ்டானங்கள் இருந்த பொழுதிலும் நமக்காக நேரம் ஒதுக்கி அந்த நேரத்திலே எழுந்தருளி இருந்து ஆச்சாரிய மங்களாசாசனம் செய்தமைக்காகவும் அவருடைய திருவடிக்கு பல்லாண்டு பாடி, இதை போல வருடந்தோறும் எழுந்தருளி எங்களுக்கு கிருபை பண்ண வேண்டும் என்று சொல்லி அனைவர் சார்பாகவும் தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது சபையின் சார்பாக சத்கரிக்கப்படுகிறது. இது பூர்த்தியான உடனே சுவாமியை சேவிக்கக்கூடியவர்கள் அப்படியே வரிசையாக வந்து சுவாமியை சேவிக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. சாமி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக பேசியிருந்தார். பேசி முடிச்சுட்டு இப்போ அவருக்கு வந்து மரியாதை செலுத்திட்டு இப்போது எல்லோரும் வந்து காலில் விழுந்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்காங்க. அவர்கிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்பவே வந்து நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும். நம்ம தனிப்பட்ட முறையில் அவங்களெல்லாம் போய் அவ்வளோ சீக்கிரமாலாம் பார்க்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மாநாடில் போயிட்டு நம்ம கலந்துக்கிட்டு நம்ம ஆசீர்வாதம் வாங்கினா தான் உண்டு. ரொம்பவே வந்து கொடுத்து வச்சுருக்கணும். இது வந்து மாநாடு பார்த்திங்கன்னா ஐந்தாம் ஆண்டு ஸ்ரீ வைஷ்ணவ மாநாடில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி அவர் வந்து கலந்துக்கிட்டார். பாருங்கள், எல்லாருமே வந்து அவ்வளோ பொறுமையாக நின்று ஆசீர்வாதம் அவர்கிட்ட வாங்கிட்டு தான் போனாங்க. அவரும் எல்லாருக்குமே வந்து ஆசீர்வாதம் பண்ணார். சுவாமியும் எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்லன்னுட்டு உக்காந்துட்டு எல்லாருக்குமே வந்து ஆசீர்வாதம் பண்ணார். பாருங்கள் எவ்வளோ க்யூ நின்றுட்டுருக்குன்னு. ஆனால் ஒரு ரொம்ப க்யூலாம் சொல்ல முடியாது, திட்டமாக தான் இருந்தாங்க. இப்போது அறுசுவை தான், பிரசாதம் தான் ஃப்ரெண்ட்ஸ். அது அறுசுவைன்னு சொல்ல முடியாது. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸை கூட வந்து வெள்ளை பிரசாதம் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. சாப்பாடு எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்தது. வடை பாயசத்தோடு தான் அவங்க வந்து சாப்பாடு எல்லாருக்குமே வந்து போட்டிருந்தாங்க. மாநாடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். இப் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. பாருங்கள், எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பாடு பார்த்திங்கன்னா ரொம்பவே அருமையாக இருந்தது, டேஸ்ட்டாகவும் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதேமாரி உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ரிலேஷனுக்கெலாம் எங்கள் வீடியோவை Cheyyar Murali Vidya YouTube சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.